ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோமா, நல்ல சமைக்கவே தெரியாதுன்றவங்களுக்கு கூட ஈஸியாக சமைச்சிடலாங்க. இந்த ரசம் யார் ரசமே வைக்க தெரியாதவங்க கூட ஈஸியாக வச்சிடலாங்க. வாங்க எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். தேவைக்கேற்ப புளி எடுத்துக்கோங்க. அதை நல்லா அலசி எடுத்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா அது மூழ்கிற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. புளி வந்து ஒரு சைடு நல்லா ஊறிட்டு இருக்கட்டும். அதுக்கு நம்ம சேர்க்கக்கூடிய இன்க்ரீடியன்ஸை ரெடி பண்ணிடலாம். 2 காஞ்ச வத்தல் மிளகாய் எடுத்திருக்கேன். இதை வந்து கொஞ்சமாக பார்த்தீங்க அப்படின்னா தீயிட்டு சுட்டு எடுத்துக்கோங்க. மல்லித்தலையை குட்டி குட்டியாக கட் பண்ணிக்கோங்க. வெங்காயத்தை குட்டி குட்டியாக கட் பண்ணிக்கோங்க. கருவேப்பிலை, பச்சை மிளகாய் குட்டி குட்டியாக கட் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா 2 பூண்டு எடுத்து அதையும் குட்டி குட்டியாக கட் பண்ணிக்கோங்க. இவ்வளோ தாங்க. புளி பார்த்தீங்க அப்படின்னா நல்லா வந்து கரைசலுக்கு நல்லா வந்து ஊறி வந்ததுக்கப்புறமா இந்த மாதிரி நல்லா கையை வச்சு பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி நீங்கள் வந்து 2 முறை தண்ணி சேர்த்து நல்லா வந்து புளிக்கரைசலை எடுக்கும் போது உங்களுக்கு தேவையான புளிக்கரைசல் ரெடி ஆகிடுங்க. இந்த மாதிரி நல்லா வந்து அழுத்தி பிசைஞ்சு எடுத்தீங்க அப்படின்னா நல்லா வந்து புளிக்கரைசல் ரெடி ஆகிடுங்க. அதில் வந்து 2 காஞ்ச வெத்தலை வந்து நம்ம வந்து சுட்டு வச்சுருக்கோம் இல்லையா, அதை இந்த மாதிரி 1 2 கை வச்சு நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இந்த ரசத்துக்கு டேஸ்ட்டே பார்த்தீங்க அப்படின்னா இந்த வத்தல் தாங்க. இதோடைய மனம் வந்து தனியாக இருக்கும். நாம் வெட்டி வச்சிருக்கக்கூடிய இன்க்ரீடியன்ஸை இதோட சேர்த்துடலாங்க. சேர்த்துட்டு கலந்து விட்டுக்கோங்க. இதுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா தேவைக்கேற்ப உப்பு சேர்த்துக்கோங்க. ஒரு பேனை அடுப்பில் வச்சுக்கோங்க. அது நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறமா கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் விட்டுட்டீங்க. நல்லா எண்ணெய் காஞ்சதுக்கப்புறமா கொஞ்சமாக கடுகு, ஒரு ஸ்பூன் பார்த்தீங்க அப்படின்னா சீரகம் சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கோங்க. இது நல்லா வந்து பார்த்தீங்க அப்படின்னா 1 2 நல்லா வெடித்து வர வரைக்கும் கொஞ்சமாக வெயிட் பண்ணிக்கோங்க. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா 1 2 நல்லா வெடித்து வந்துருச்சு. இந்த சமயத்தில் நம்ம சேர்த்து வச்சுருக்கிற புளிக்கரைசலை இதோட சேர்த்துக்கோங்க. ரசம் வந்து எப்போவுமே பார்த்தீங்க அப்படின்னா கொதிச்சிடக்கூடாது. ரசம் வந்து நல்லா ஹீட் ஆகி ஒரு பபுள்ஸ் மாதிரி வருது பார்த்தீங்களா, சைட்லலாம் பபுள்ஸ் வருது பார்த்தீங்களா, அப்போமே நீங்கள் வந்து கேஸை ஆஃப் பண்ணிக்கோங்க. இப்போ நம்மளுக்கு தேவையான ரசம் ரெடிங்க. இது வந்து எங்கள் ஊரில் வந்து ஒவ்வொரு ஊரில் ஒவ்வொரு பேர் வைப்பாங்க இந்த ரசத்துக்கு. இது பேச்சுலர் ரசம்னு சொல்லுவோம், காட்டு ரசம்னு சொல்லுவோம், வெடி ரசம்னு சொல்லுவோம். அப்புறம் வந்து நிறைய பேர்லாம் இதுக்கு இருக்குங்க. இந்த ரசம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கறி குழம்பு, மீன் குழம்புக்கெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா அட்டகாசமான சுவையை கொடுக்கக்கூடியதுங்க. இது வந்து சமைக்கவே தெரியாதுன்றவங்க கூட ஈஸியாக சமைச்சிடலாங்க. இது பேச்சுலருக்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லான ரசங்க. இந்த ரசத்தை நீங்கள் வச்சு பாருங்கள், வீடே மணக்குங்க, அவ்வளோ வாசமாக இருக்குங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.